இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூங்கில் அரிசி. இன்னைக்கு மூங்கில் அரிசி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நல்லா பல பல சில கலரில் காட்டுறாங்க. பச்சை கலரு, மஞ்சள் கலர்லாம் காட்டுறாங்க. அரிசியுடைய மூங்கில் அரிசி இப்படி தான் இருக்கும். இந்த மூங்கில் அரிசியுடைய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த மூங்கில் அரிசினா என்ன, எப்போ கிடைக்குது அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டு இடத்துல, முக்கியமான ரெண்டு இடத்துல கிடைக்குது. ஒன்று கேரளா, இன்னொன்று அஸ்ஸாம். இந்த ரெண்டு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா காடுகளில், அதாவது எப்படின்னா இந்த மூங்கில் மரம் 40 வருஷம் ஆன மூங்கில் மரத்தில் 13 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மூங்கில் அரிசியே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற அரிசி மாதிரி இதை வந்து விளைவிக்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மலைஜால் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை கொண்டு வந்து நமக்காக கொடுப்பாங்க. இந்த அரிசியை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முடி கொட்டுறது, கண் பார்வை ரொம்ப குறைவாக இருக்குது, சர்க்கரை வியாதிக்கு, முக்கியமாக கேன்சர், அதாவது பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அப்புறம் வந்து கொழுப்பு, இந்த மாதிரி கொழுப்பு கரைக்கிறதுக்கான விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக மக்கள் என்ன பண்ணுறாங்க, பல மருத்துவமனைக்கு ஏறி இறங்கி நிறைய பணத்தை விரயம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்த மாதிரி இல்லாமல் இந்த மூங்கில் அரிசியை தினமும் சின்ன குழந்தைங்களுக்கு இது அப்படியே போட்டிங்கன்னா வேகாது. அப்போ என்ன பண்ணணும்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து நொய் மாதிரி ஆக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நொய்யை கஞ்சி மாதிரி காய்ச்சி அவங்களுக்கு கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு அந்த கஞ்சி மாதிரி ஆச்சி கொடுக்கலாம். அப்படி கஞ்சி குடிக்க முடியாத பசங்களுக்கு என்ன பண்ணலாம்னா உங்கள் தோசை மாவு இருக்கு இல்லையா, அந்த தோசை மாவில் இந்த மூங்கில் அரிசியை கொஞ்சோண்டு போட்டு தோசையாகவோ இட்லியாகவோ புட்டாகவோ ஏதாவது செஞ்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி சாப்பிட்றாங்க, இல்லை பாயாசம் மாதிரி கூட செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் எந்த அளவுக்கு 20 அடி 30 அடி வளரும். வளர முடியாத குழந்தைங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் இந்த மூங்கில் அரிசி. இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோயை குறைப்பதற்கான சிறந்த மருந்து. அது மட்டும் இல்லாமல் சாதாரண சர்க்கரை வியாதி, கொழுப்பை குறைக்கிறதுக்கு நிறைய ஐடி மக்கள் பார்த்தீங்கன்னா உட்காந்துனே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, கழுத்து வலிலாம் நிறைய இருக்கும், கண் பார்வை மங்கரமா, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இதில் இருக்கிறதுனால இந்த உணவை டெய்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த இடுப்பு வலி வருது, கை வலி வருது, கால் வலி, உடம்பு வலி, எந்த வலியுமே இல்லாமல் இருக்கும். இவ்வளவு மருத்துவ குணமுள்ள இந்த அரிசியை நம்ம இயற்கை நிலம் இயற்கை அங்காடியில் எப்போ வந்தாலும் கிடைக்கும். நீங்கள் இதை டெய்லி சாப்பிட்டு உங்கள் நல்ல மருத்துவ பலன் பார்க்கலாம். இந்த அரிசியே கிடைக்கும் அப்படின்னா நிலம் இயற்கை அங்காடிக்கு நம்ம 9940404319 இந்த மொபைல் அழைக்கலாம். அப்படி இல்லை எங்களுடைய இயற்கை அங்காடி பழைய வண்ணாரப்பேட்டையில் ராசி மருத்துவமனைக்கு அருகில் இருக்குது. அதுக்கு நேரடியாக வந்து நீங்கள் எங்கள் கடைக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.